பழனி அருகே தேவேந்திர குல வேளாளர் சபை சார்பாக உண்ணாவிரத போராட்டம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த பழைய ஆயக்குடி சந்தப்பேட்டை திடலில் தேவேந்திர குல வேளாளர் பொதுசபை சார்பாக பழைய ஆயக்குடியில் உள்ள அரசு மருத்துவமனை கட்டிடம் பாழடைந்து பயன்படுத்த முடியாமல் காணப்பட்டு வருகின்றன. இந்த மருத்துவமனையை சார்ந்து பழைய ஆயக்குடி, புதிய ஆயக்குடி, ஓப்புலாபுரம், டி கே என் புதூர், பச்சளநாயக்கன்பட்டி, கணக்கன்பட்டி, அமரப்பூண்டி, எரமநாயக்கன்பட்டி, ரூக்குவார்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் இருந்து பொதுமக்கள் வந்து சிகிச்சை பெற்று செல்கின்றனர். இந்நிலையில் போதுமான வசதியின்றி மருத்துவமனை காணப்பட்டு வருவதால் உடனடியாக சேதமடைந்த மருத்துவமனையை இடித்துவிட்டு புதிய மருத்துவமனை கட்டித்தர வேண்டும் என வலியுறுத்தியும், சந்தப்பேட்டையில் இயங்கி வரும் ஆதிதிராவிடர் மாணவியர் விடுதி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மேற்கூரை இடிந்து விழுந்ததால் தற்போது வரை வாடகை கட்டிடத்தில் இயங்கி வருகிறது. உடனடியாக மாணவர் விடுதியை சீரமைக்க வேண்டும் என வலியுறுத்தியும், தொடர்ந்து பழைய ஆயக்குடி பகுதியில் பொது நூலக கட்டிடம் சொந்த கட்டிடமாக அமைத்து தர வேண்டும் என வலியுறுத்தியும் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. மேலும் இதனைத் தொடர்ந்து ஆயக்குடி பகுதியைச் சேர்ந்த இருநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு கோரிக்கையை எடுத்துரைக்கும் விதமாக தேவேந்திர குல வேளாளர் பொதுசபை மற்றும் இளைஞரணி சார்பாக அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மக்கள் மிகவும் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த அரசு உடனடியாக தலையிட்டு இப்படி இந்த மக்களின் சார்பாக இந்த கோரிக்கையை உங்களிடமிருந்து
இதில் ஓய்வு பெற்ற வருமான வரித்துறை ஆணையர் கிருஷ்ணசாமி, தேவேந்திர குல வேளாளர் பொதுசபை செயலாளர் வெங்கடாச்சலம், துணைத் தலைவர் முத்துசாமி, துணைச் செயலாளர் சக்திவேல், சமூக ஆர்வலர் லோகநாதன், தேமுதிக களஞ்சியம், பேரூராட்சி முன்னாள் தலைவர் சுந்தரம் மற்றும் தேவேந்திர குல வேளாளர் சமூக அறக்கட்டளை தலைவர் முருகானந்தம், பொருளாளர் ஆறுமுகம், செல்வராஜு உள்ளிட்டோர் உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
உண்ணாவிரதம் இருக்கிறோமோ அந்த வழக்கம் மிக நிறைவேறும் என்று நம்பிக்கை. இந்த மருத்துவமனை பாரம்பரியமிக்க மருத்துவமனை. நாங்கெல்லாம் சின்ன பசங்களா இருக்க காலங்களிலிருந்து இங்க ரொம்ப இருந்தது. ஆனால் தற்பொழுது படிப்படியாக வசதிகள் குறைக்கப்பட்டுக் கொண்டு வருகிறது. இடிபாடுகளை கூட.
ஆயக்குடியை பொறுத்தளவிலே பல பிரச்சனைகள் இன்னும் தீர்க்கப்படாமல் உள்ளன. அவற்றிலே சில முக்கியமான கோரிக்கைகளை மட்டும் எடுத்து ஆயக்குடி தேவேந்திரகுல வேளாளர் பொதுச்சபையின் சார்பாக இன்று ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் இருக்க மேற்கொண்டுள்ளோம். முதல் பிரச்சனையாக அரசு பொது பொது மருத்துவமனை மிகவும் சிதிலமடைந்து உபயோகிப்பதற்கே மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் உள்ளது. இந்த மருத்துவமனையின் மூலம் பயனடையும் ஊர்கள் பழையாயக்குடி, புது ஆயக்குடி, கணக்கன்பட்டி, எரமநாயக்கம்பட்டி, அமரபூண்டி, இன்னும் சுற்றுப்புற கிராமங்களில் உள்ள மக்கள் எல்லோரும் இங்குதான் வந்து வைத்தியம் பார்த்து கொண்டு செல்கின்றார்கள். அவர்கள் தொடர்ந்து வருவதிலே அங்குள்ள நிலைமை அச்சமூட்டுவதாக உள்ளது. எனவே அந்த மருத்துவமனையை சீரமைத்து உடனடியாக பாதுகாப்புடன் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும்படி மாநில அரசை புதிய கட்டிடங்கள் கட்டி இந்த மாநில அரசுக்கு தேவேந்திரகுல வேளாளர் பொதுச்சபையின் சார்பாக இந்த கோரிக்கையை முதலாவதாக வைக்கின்றோம். அடுத்தபடியாக ஆதி திராவிட மாணவியர் விடுதி இடிந்த சூழ்நிலையில் அந்த